यमश्रयस्य यथा यतः हृदस्साभान् यजोपुंसे सावित्री अमृतानृता यो वेदां ब्रह्मणो वेदा अमृतेन प्रदां पुरे तस्मै ब्रह्म।
வணக்கம். தஞ்சை பெரிய கோவிலில் 18 நாட்கள் நடைபெறும் சித்திரைப் பெருவிழா கடந்த 6ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த காணொளியில் 4ஆம் திருநாளில் நடந்த முருகப்பெருமான் புறப்பாடு மற்றும் திருக்கோவிலில் நடந்த நடன நிகழ்ச்சிகளையும் கண்டுகளிக்கலாம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வாரமும் தேவார பாடல் பெற்ற ஆலயங்கள் தரிசனம் மற்றும் பல ஆன்மீகம் சம்பந்தமான காணொளிகள் நமது சேனலில் தொடர்ந்து பதிவேற்றம் செய்யப்படும். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
ஓம் ஹாம் வக்ரமகோத்புவே நமः, ஆம் ஹிருதயாத நமः, ஈம் சரசே நமः, உம் சிகாதி நமः, ஐம் கவசாதி நமः, ஔ நேத்ரேभ्यो நமः, அஹஸ்ராதி நமः, வாமாதி நமः, ஜேஷ்டாதி நமः, ரௌத்ரி நமः, காளி நமः, வலதுகரண்யே நமः, வலதுகரண்யே நமः, பலப்பிரபதன்யே நமः, சர்வபூதமன்யே நமः, மனோன்மன்னி நமः, வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமினே நமோ நமः. நானாவித புஷ்பான் சமர்ப்பயாமி. வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமினே நமः. அலங்கார புஷ்பரதீபம் தரிசயாமி. சர்வஸ்யார்த்தே சர்வசகித்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெயதி.
தள்ளங்கு தக்க திக்கு தக்க ததிங்கிணத்தும் தத்தடிங்கு தக்க தக்க தடிங்கு தக்க தாம் தள்ளங்கு தக்க தக்க தடிங்கு தக்க நக்க தடிங்கு தக்க தை தள்ளங்கு தக்க தத்தடிங்கு தக்க தடிங்கு த நக்க தடிங்கு த கிடத்த தடிங்கு த தத்தடிங்கு தக்க தடிங்கு நக்க தடிங்கு கிடத்த தடிங்கு தத்து தாம் ரு தாம் தாம் கிடத்தக்க தரகடத்தோம் தத்து தாம் ரு தாம் தாம் கிடத்தக்க தரகடத்தோம் தத்து தாம் ரு தாம் தாம் கிடத்தக்க தரகடத்தோம்.
ச ரி ச த ப ம க ரி ச நி த ச ரி ம ப க ரி ச ரி ச த ப ம க ரி ச நி த ச ரி ம ப க ரி ச ரி ச த ப ம க ரி ச நி த ச ரி ம ப த ரி சா ரி ச த ப ம க ரி ச நி த ச ரி ம ப த ரி சா ரி ச த ப ம க ரி ச நி த ச ரி ம ப ரி சா ரி ச த ப ம க ரி ச நி த ச ரி ம ப த ரி சா ரி ச த ப ம க ரி ச நி த ச ரி ம ப த ரி சா ரி ச த ப ம க ரி ச.